بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. الحمد لله. அல்லாஹினுடைய பெரும் கிருபையால் 23வது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு சூரத்துன் நஜ்ம், ரஹ்மான், வாக்கியா, ஹதீத் போன்ற சூறாக்கள் எல்லாம் ஓதப்பட்டது. திருக்குரானிலே சில சூறாக்கள் இருக்கிறது, கேட்பதற்கு ரம்மியமாக உள்ளங்களை ஈர்க்கக்கூடிய சூறாக்கள் என்பதாக சொல்வார்கள். அதில் ஒரு சூறா தான் சூரத்துர் ரஹ்மான். அர்த்தமே தெரியலனாலும் சரி, கேட்கிற போது அழுதுருவார், கேட்கிற போது உருக்கமாக கேட்பார். அதே போல் ஒரு சூறா தான் சூரத்துல் மரியம். அர்த்தமே தெரியலனாலும் சரி, கேட்க கேட்க இனிமையாக இருக்கும். அப்படியே ஸ்வீட்டு மாதிரி. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் எப்படி ஸ்வீட்டு ரொம்ப பிரியமோ, ஒரு துண்டோடு நிறுத்த மாட்டாங்க, கொஞ்சம் இன்னொன்று கொடுங்க, ரெண்டு மாத்திரையை சேர்த்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ அது மாதிரி கேட்க கேட்க இனிமையாக இருக்கக்கூடிய சூறாக்கள் சில சூறாக்கள். பொதுவாக குரானே அது உள்ளங்களை ஈர்க்கக்கூடியது தான். ஆனால் அதிலும் குறிப்பாக சில சூறாக்கள் இன்னும் அதிகமாக உள்ளங்களை கவரக்கூடியது, ஈர்க்கக்கூடிய சூறாக்கள் என்று சொல்வார்கள். அப்போ அதில் ஒன்று ஓதப்பட்டதுதான் சூரத்துர் ரஹ்மான். அர் ரஹ்மான் ஆரம்பமாக அளவற்றாளன், கிருபையாளன், இரக்கமுடையவன் என்பதாக அர்த்தம். இந்த ரஹ்மான் என்கிற வார்த்தை இருக்கிறதே, இது ஒட்டுமொத்த படைப்பினங்களுக்கும் இந்த ரஹ்மான் என்கிற வார்த்தை கட்டுப்படும். உலகத்தில் அல்லாஹ் என்ன படைப்பினங்கள் எல்லாம் படைத்திருக்கிறானோ அத்தனை பேருக்கும் அல்லாஹ் இரக்கமானவன். ரஹீம் என்கிற வார்த்தைக்கும் ரஹ்மான் என்கிற வார்த்தைக்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. ரஹீம் என்கிற வார்த்தை அது வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான். நாளை மறுமையிலே அல்லாஹ் சவாவை வழங்குகிற போது அவன் இரக்கமுடையவனாக இருப்பான். இப்ப அங்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரஹீம் என்கிற வார்த்தை. ரஹ்மான் என்கிற வார்த்தை நீங்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்தாலும் பல பாவங்கள் செய்கிற போதும் அல்லாஹ்விற்கு நீங்கள் எத்தனை முறை அவனிடத்திலே பாவங்கள் செய்தாலும் அவன் உங்களை மன்னிக்கக்கூடியவன், மன்னிக்கிறான். இதற்கு ரஹ்மான் என்பதாக சொல்லுகிறார்கள். ஹதீஸ்களில் வருகிறது ரெண்டு ஹதீஸ். ரஹ்மான், ரஹ்மத், அல்லாஹினுடைய கிருபையும் ரஹ்மத்தையும் குறித்து வரக்கூடிய நமக்கெல்லாம் ஆறுதலாக இருக்கக்கூடிய இரண்டு ஹதீஸ்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய ரஹ்மத் இருக்கிறதே ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் அது சூழ்ந்திருக்கிறது என்பதாக சொன்னாங்க. எல்லா படைப்பினங்களின் மீதும் அல்லாஹினுடைய ரஹ்மத் இருக்கிறது. மலையின் மீது அல்லாஹினுடைய ரஹ்மத், ஒரு காக்கை மீது அல்லாஹினுடைய ரஹ்மத், ஒரு எறும்பின் மீது அல்லாஹினுடைய ரஹ்மத், மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிற மனிதனின் மீது அல்லாஹினுடைய ரஹ்மத், இப்படி அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அத்தனை படைப்பணங்களின் மீதும் என்னுடைய ரஹ்மத் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தாங்க. இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், இன்ன ரஹ்மதி சபக்கத் கதபி, என்னுடைய ரஹ்மத் இருக்கிறது என்னுடைய கோபத்தை விடவும் மிகைத்திருக்கிறது என்பதாக. அல்லாஹினுடைய கோபம் பெருசா அல்லாஹினுடைய ரஹ்மத்து பெருசா என்று போட்டி வைத்தால் அல்லாஹினுடைய ரஹ்மத்து ஜெயிக்கிறது, அல்லாஹினுடைய கோபம் தோத்து விடுகிறது. அருமையானவர்களே, அதனால் தான் அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனுக்குடனே தண்டனை என்பது கிடையாது. மற்ற சமூகங்களிலே அல்லாஹ்விற்கு மாறு செய்தால் உடனே தண்டனை என்பது உண்டு. அல்லாஹ் உருவ மாற்றம் செய்து விடுவான் அல்லது அந்த கூட்டத்தை உடனே அழித்து விடுவான். ஆனா இந்த உம்மத்தை அல்லாஹ் அழிக்கிறது இல்லை, அல்லாஹ் ரஹ்மத்தாக இருக்கிறான், அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கிறான். அப்ப அல்லாஹினுடைய ரஹ்மத்து பெருசா, அல்லாஹினுடைய இரக்கம் பெருசா, அல்லாஹினுடைய கோபம் பெருசா என்று பார்க்கிற போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், என்னுடைய இரக்கம் தான் பெருசுன்னு சொல்றான். என்னுடைய இரக்கம் தான் பெருசு. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது ஒரு போர் முடிந்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு சஹாபி வரார். அப்படியே வரும்போது கீழே பார்த்தா ஒரு குருவி உளுந்து கிடக்குது, குருவியினுடைய குஞ்சு உளுந்து கிடக்குது. இவர் என்ன செய்யறார், அந்த குருவி குஞ்சை தூக்கிட்டு வந்துட்டார் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு. இப்போ எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, வானத்தில் அந்த தாய் குருவி சுத்திக்கிட்டே இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் கண்டுபிடிச்சிட்டாங்க, இது எதையோ தேடி சுத்துது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த குருவி தாய் குருவி இருக்கிறதே தன்னுடைய குஞ்சு குருவியை தேடி சுத்துகிறது என்பதாக சொன்னாங்க. இப்போ உங்கள யாராவது எடுத்து வச்சிருக்கிறீங்களா? அந்த சஹாபி சொன்னார், யார சொல்லா என் கையில தான் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி அந்த குருவியை பறக்க விட்டாங்க, தாய் குருவி கூட்டிட்டு போயிருச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எப்படி இந்த தாய் குருவி தன்னுடைய குஞ்சு குருவியை தேடி வருகிறதோ இது போல 1000 மடங்கு அல்லாஹ் ரஹ்மத்துடையவன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சொல்லி காட்டினான். 1000 மடங்கு அல்லாஹ் ரஹ்மத்துடையவன், ஒரு சாதாரண ஒரு குருவியை விடவும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லி காண்பித்தாங்க, அல்லாஹ் ஒரே தன்னுடைய 100 ரஹ்மத்துகள்ல ஒரு ரஹ்மத்தை மட்டும்தான், இரக்கத்தை மட்டும்தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு இரக்கம் தான் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது படக்கூடிய இரக்கம், ஒரு பசு தன்னுடைய கன்றின் மீது படக்கூடிய இரக்கம், இப்படி ஒவ்வொரு விஷயமும் விலங்கும் தன்னுடைய குட்டிகளின் மீது படக்கூடிய இரக்கம் எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு இரக்கம் தான். அந்த ஒரு இரக்கத்தையே பார்க்கிறோமா இல்லையா? உலகத்துல தாயினுடைய இரக்கத்தை விட பெரிய இரக்கம் வேற எதுவுமே இல்லை என்று நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ இரக்கமாக.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ் 99 இரக்கத்தை அவனிடத்தில் வைத்திருக்கிறான், 99 ரஹ்மத்தை அவனிடத்தில் வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் இருக்கிற போது ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை தொலைச்சிட்டா. தேடிக்கிட்டு வரா. குழந்தையை பார்க்கிற கூடிய குழந்தையெல்லாம் எடுத்து தன்னுடைய கையில வச்சு இது என்னுடைய குழந்தையா இருக்குமோன்னு பக்கத்துல பார்க்கிற போது தன்னுடைய குழந்தை இல்லை, கீழே விட்டுறா. இப்படியே குழந்தையை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு வருகிற போது கடைசியாக தன்னுடைய குழந்தை வந்தோடனே அந்த குழந்தையை தூக்கறா. ரொம்ப ஆர்வத்தோடு தூக்கி நெத்தியில முத்தம் கொடுக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த காட்சியை பார்த்துட்டு சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, இப்போ இந்த பெண்மணி இந்த குழந்தையை தூக்கி நரகத்துல போட விரும்புவாளான்னு கேட்டாங்க. இல்லை யா ரசூலுல்லாஹ், எப்படி விரும்புவா? இத்தனை குழந்தையை தொலைச்சிட்டா, உள்ளத்துல ஒரு தேட்டம் பதட்டம், குழந்தையை தொலைச்சிட்டா எவ்வளவு பதட்டமா இருக்கும். அந்த கஷ்டத்துல வந்து இவ தன்னுடைய குழந்தையை தூக்கி இருக்கிறா. இப்ப எப்படி யா ரசூலுல்லாஹ் இவ தன்னுடைய குழந்தையை தூக்கி நெருப்புல போட விரும்புவா என்று சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இது மாதிரி அல்லாஹ் 1000 ரஹ்மத்துகளை கொண்டவன், இரக்கத்தை கொண்டவன், அவன் எப்படி தன்னுடைய அடியார்களே நெருப்புல நரகத்துல போட விரும்புவான் என்பதாக சொல்லி காட்டினான். இப்ப அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கிறான், இரக்கமுடையவனாக இருக்கிறான். ரஹ்மான் என்கிற வார்த்தையை நம்முடைய துவாக்கள் அதிகமாக பயன்படுத்தணும். யா ரஹ்மர் ராஹிமீன் என்பதாக அதிகமாக. அதனாலதான் முதல் பத்துல நாம கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் மர்ஹம்னா, யா அல்லாஹ் எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக, பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அப்போ ரஹ்மான் என்கிற வார்த்தையை நம்முடைய துவாக்கள்ல எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு பயன்படுத்தணும். அல்லாஹ்விற்கு பிடித்தமான வார்த்தைகள் ரெண்டு கலிமாக்கள், 99 திருநாமங்கள் இருந்தாலும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான கலிமாக்கள் பெயர்கள் ரெண்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 15வது ஜுசுவினுடைய கஹ்ஃப் சூராவினுடைய முதல் பக்கத்துல முதல் பகுதியில வருகிறது, குலிதஉல்லாஹ அவிதஉர் ரஹ்மான். நீங்கள் அல்லாஹ்வை ஒன்று அல்லாஹ் என்று அழையுங்கள், அவிதஉர் ரஹ்மான் இல்லை என்றால் ரஹ்மான் என்று அழையுங்கள். ரெண்டு பேர், 99 பேர் இருக்குது. ஆனா அந்த 99 பேரிலே அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான பேர் ரெண்டுங்க. அந்த ரெண்டு பேரை கொண்டு அலைங்கிறான். அதனால துவாக்கள்ல அல்லாஹ் அதிகமாக ரஹ்மான், யா ரஹ்மர் ராஹிமீன், யா அல்லாஹ் எங்கள் மீது ரஹ்மத் செய்வாயாக, நீயே கிருபையாளன், நீயே ரஹ்மத் செய்யக்கூடியவன் என்கிற கலிமாக்களை எல்லாம் நாம பயன்படுத்தணும் என்பதாக சொன்னான். இப்ப எந்த துவாக்கள்ல இந்த கலிமாக்கள் பயன்படுத்தப்படுகிறதோ அந்த துவாக்கள் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அல்லாஹினுடைய கதவை தட்டுகிறது என்பதாக சொல்லி காட்டினான். உடனே துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாசகங்கள் கலிமாக்கள் என்பதாக. நபிமார்கள் பல நேரங்களில் திடீரென்று தங்களுடைய வாயிலை அறியாம ரஹ்மான் என்பதாக வந்துடும். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ரெண்டு வார்த்தையா இருக்கணும். ஒன்று அல்லாஹ்னு வரணும், ரஹ்மானேங்கிற வார்த்தை தான் வரணும். ரஹ்மானே அல்லாஹ்வே, இந்த ரெண்டு வார்த்தை நபிமார்களுடைய வாயிலிருந்து அப்படிதான் வரும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஆணையும் பார்க்காத ஒருத்தவங்க திடீரென்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆணினுடைய தோற்றத்துல வராங்க. உடனே சொன்னாங்க, கால இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின் குன்த இன் குன்த தகியா. நான் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை ரஹ்மான் என்கிற அந்த அல்லாஹ்வை கொண்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், இங்கிருந்து போயிருன்னு சொன்னாங்க.
அப்போ ரஹ்மான் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையை இடத்துல சொல்லுகிற போது சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை தண்டிக்க கூடும். அங்கேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரஹ்மான் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இப்படி பல நபிமார்கள் ரஹ்மான் என்கிற வார்த்தையை சில நேரங்களில் பயன்படுத்துவாங்க. அப்ப அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இரண்டாகத்தான் இருக்கும். ஒன்று அல்லாஹ் என்கிற வார்த்தை, இன்னொன்று ரஹ்மான் என்கிற வார்த்தை. அப்ப அல்லாஹும் அதான் சொல்லி காட்டுறான், ஒன்று அல்லாஹ் என்ன கூப்பிடுங்க, இல்ல ரஹ்மான் என்னன்னு கூப்பிடுங்க. இந்த ரெண்டுமே என்னுடைய 92 திருநாம 99 திருநாமங்கள்ல உள்ள ஒரு வாசகம், ஒரு கலிமா, ஒரு வார்த்தை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த ரஹ்மான் அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறான். அதனால நம்முடைய துவாக்கள்ல குறிப்பாக இந்த கடைசி நேரங்களில் அதிகமாக துவாக்கள் செய்யுங்க. துவாக்களுடைய நேரம் இது. எவ்வளோ துவாக்கள் செய்ய முடியுமோ செய்யுங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. நம்முடைய தேவைகள் நிறைய இருக்குது. நமக்கு நம்ம ஒவ்வொருத்தவருக்கும் தெரியும் எங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த தேவைகளை யார்கிட்ட நம்மகிட்ட கேட்கறது? அல்லாஹ்விடத்துல தான் கேட்க முடியும். ரமதானுடைய கடைசி நேரம் இது துவாவுக்கான நேரம். அல்லாஹ் நாங்கள் செஞ்ச அமலை கபூல் செய், அல்லாஹ் நான் ஓதின குர்ஆனை கபூல் செய், நான் தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறேன், ஏதோ என்னால் முடிஞ்சதை கொடுத்திருக்கிறேன் யா அல்லாஹ், அந்த தர்மங்கள் எல்லாம் கபூல் செய், நாளை மறுமையில் எனக்கு சிறந்த பகரத்தை கொடு. இல்லை அல்லாஹ் அதுல குற்றங்கள் பிழைகள் ஏதாவது இருந்து நம்முடைய முகத்துல தூக்கி வீசிட்டான்னு சொன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நிறைய அமல் செஞ்சோம், ரமதான்ல உட்காந்து ஓதினாரு, தொழுதாரு, ஆனா ஏதாவது ஒரு குறை இருந்துச்சு, அல்லாஹ் என்ன செய்யணும்? அல்லாஹ் தான் மன்னிக்கக்கூடியவன். அதனால அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும். அமல் செஞ்சுட்டு ஒரு மனிதன் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா உள்ளத்துல நான் செஞ்சுட்டேன்னு பெருமைப்பட முடியாது, பயப்படணும். சஹாபாக்கள் பயப்பட்டாங்க, அமல் செஞ்சாங்க, இருந்தாலும் பயப்பட்டாங்க. அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்லுவார்கள், என்னிடத்துல எந்த அமலும் லைச லீ ஃபீ லைச அமலுன் ஃபீ ஹை லைச அமலுன் ஃபீ என்பதாக, என்னிடத்துல எந்த அமலும் இல்லை என்பதாக சொன்னாங்க. யாருங்க சொல்றவங்க? யாருங்க? ஹஸரத் அபூபக்கர். அவங்க எத்தனையோ அமல் செஞ்சிருக்கிறாங்க, நல்ல காரியங்கள். தபூக்குடைய யுத்தத்துல தன்னுடைய சொத்தை மொத்தமும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னாங்க, நான் எல்லாத்துக்கும் பகரம் செஞ்சிருவேன், ஆனா அபூபக்கருக்கு மட்டும் செய்ய முடியாதுன்னு. அவ்வளவு கொடுத்திருக்கிறார் தீனுக்காக வேண்டி. அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்கிட்ட எந்த அமலும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப அமல் செஞ்சுட்டு நாம பெருமை கொள்ள முடியாது. நான் இவ்வளோ அமல் செஞ்சுட்டேன், இவ்வளோ தர்மம் செஞ்சுட்டேன், இவ்வளோ குர்ஆன் ஓதிட்டேன், இல்லை, நான் செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் அது என்னிடத்துல இருந்து ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ் அது என்னிடத்துல இருந்து பொருந்திக் கொள்ளணும் என்கிற விஷயத்திற்காக வேண்டி கடைசி நேரங்களில் அது துவாவினுடைய நேரம் என்பதாக சொல்லி காட்டினார். வல்ல ரஹ்மான் திருக்குர்ஆனை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபு நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.